Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஆறாம் பதிகம் முதல் பாசுரம். மாணிக்கக் கிண்கிணியார்ப்ப மருங்கின் மேல் ஆணிப் பொன்னார் செய்த ஆய் பொன்னுடைமணி பேணிப் பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழல் குட்டனே சப்பாணி. இந்த பதிகத்தில் கண்ணபிரானை யசோதை பிராட்டி ஒரு கையோடு அவனுடைய மற்றொரு கையையும் சேர்த்து கொட்டுதலாகிய சப்பாணி என்கிற விளையாட்டை செய்யும்படி பிரார்த்திக்கிறாள். பாசுர விளக்கம்: உயர்ந்த பொன்னாலே செய்த பொன்மணி கோவையை உடைய உன்னுடைய இடுப்பின் மேலே நீ சாற்றி இருக்கக்கூடிய மாணிக்கத்தை இட்டு செய்யப்பட்ட அரை சதங்கை, அந்த அரை சதங்கையானது ஒளி எழுப்பவும், பவழத்தை போன்ற உன்னுடைய வாயிலே முத்து போன்ற பற்கள் விளங்கவும், முன்பொரு காலத்திலே பூமியை மகாபலி சக்கரவர்த்தியினிடமிருந்து நீ வாங்கி கொண்ட உன்னுடைய திருக்கைகளாலே விரும்பி சப்பாணி கொட்டி அருள வேணும். கருநிற கூந்தலை உடைய கண்ணபிரானே நீ சப்பாணி கொட்டி அருள வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் கண்ணனை யசோதை இப்பாசுரத்தில்.